அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சான் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, ரமதானுடைய மாதம் எங்களை அண்மித்து விட்டது. அல்லாஹு தாலா அந்த ரமதானுடைய மாதத்திலே நோன்பு பிடித்து நல்லமல்கள் செய்து நின்று வணங்கிய கூட்டத்தில் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும். அதே நேரத்தில் அந்த ரமதானுடைய மாதம் எங்களை விட்டும் கழிகின்ற பொழுது எங்களுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்ட ஒரு தூய மக்களாக அல்லாஹு தாலா எங்களை ஆக்கி அருள வேண்டும் என்ற பிரார்த்தனையோட நாங்கள் இன்றைய பகுதி என்னென்றா, ரமதானுடைய சட்டங்கள், சிறப்புக்கள், அதே போன்று சுன்னத்துக்கள், இவைகள் உள்ளடக்கிய 50 ஹதீஸுகளின் தொகுப்பு. இது அஷேக் முஹம்மது இப்ராஹிம் மதனி அவங்களால தொகுக்கப்பட்ட ஹதீஸ் தொகுப்பு இது. அப்போ இந்த ஹதீஸ் தொகுப்பை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் ஏழுமான வரைக்கும் முழுமையாக நாங்கள் என்ன செய்வோம், படிப்பதற்கு நாங்கள் முயற்சி செய்வோம். அல்லாஹு தாலா எங்களுக்கு அருள் புரிய வேண்டும். அந்த அடிப்படையில் நாங்கள் முதலாவது தலைப்பு என்னது, அதில் புக் இல்லாமல் வந்தால் ஃபைன் பண்ணணும் இல்லையா? சரி, வகுப்புக்கு வரணும், முதலாவது புக் எடுத்துட்டு வரணும். சரி, ரமதான் மாதத்தின் ஃபதாயிலு ஷஹர் ரமதான், ரமதான் மாதத்தின் சிறப்புகள். அப்போ இந்த ரமதான் மாதத்தில் சிறப்புகள் என்ற அந்த தலைப்புக்கு கீழால முதலாவது ஹதீஸ், அதை யார் அறிவிக்கிறாங்க? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக, இதா ஜா ரமதான், ரமதான் வந்துவிட்டால் ஃபுத்திஹத் அபுஆபுல் ஜன்னா, சுவர்க்கத்தின் வாயில்கள் திறக்கப்படும். வகுல்லிகத் அபுஆபுன் நார், நரகத்தின் வாயில்கள் மூடப்படும். வசுஃபிதத்தி ஷயாத்தீன், ஷைத்தான்கள் விலங்கிடப்படுவார்கள். இந்த ஹதீஸ் எங்க வருது? முஸ்லிம்ல வருது. ரைட், இந்த ஹதீஸ் முஸ்லிம்ல வருது. இப்ப இந்த ஹதீஸ்ல இந்த ஹதீஸ் அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர் யார்? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றிய அறிமுகம் நாங்கள் ஏற்கனவே செய்திருக்கிறோம். இருந்தாலும் சுருக்கமாக நாங்கள் பார்த்தா, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரி 7ல Islam த்தை ஏற்றுக்கொள்றாங்க. Islam த்தை ஏற்றுக்கொண்டதிலிருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடனே இருக்கிறாங்க.
அது மாத்திரமின்றி அவர்களுக்கு ஒரு பாரிய மரண சக்தி இருந்துச்சு. அந்த மரண சக்தியின் காரணமாக அதிகமான ஹதீஸ்களை மரணம் செய்தார்கள். இமாம் ஜஹபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகின்ற பொழுது சியரு ஆலாமி நுபலால சொல்றாங்க, முஸ்னத் பகீபுன் முஹல்லத் என்ற நூலில் 5374 ஹதீஸுகள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்த ஹதீஸுகளாக பதிவு செய்யப்பட்டிருக்குது. எத்தனை? 5374 ஹதீஸுகள். இப்போ அப்படி இருக்கின்ற நேரத்தில் இமாம் புகாரி, அது புகாரி முஸ்லிம் இரண்டு பேரும் சேர்ந்து அறிவித்த ஹதீஸ்கள்னு பார்த்தால் 326 ஹதீஸுகள் புகாரி முஸ்லிம் இரண்டு பேரும் சேர்ந்து அறிவித்த ஹதீஸுகள். யாருடைய ஹதீஸ்? அபூ ஹுரைரா ஹதீஸ். சரி, அதுல இமாம் புகாரி மாத்திரம் அறிவித்தது, இது போக புகாரி மாத்திரம் அறிவித்தது 93 ஹதீஸ். அதே போன்று இமாம் முஸ்லிம் அறிவித்தது 98 ஹதீஸ். அப்ப இப்படி வந்து இவ்வளவு சிறப்புக்குரிய ஒரு ஆளாக இவர் இருந்தார். இவர் பிறந்தது வந்து ஹிஜ்ரிக்கு முன்னால, ஹிஜ்ரத்துக்கு முன்னால 21வது வருஷம் பிறந்தார். ஹிஜ்ரி 59 மரணிச்சாங்க. கிட்டத்தட்ட 70-80 அண்மித்த காலங்கள் இவங்க மரணிச்சாங்க. வயது. இவங்களோட பேர் என்னது?
Abdurrahman Ad-Darsi.
தஸ்ரியா,
Ad-Darsi.
Abdul Rahman இப்னு சஹர் இல்லையா? அப்துல் ரஹ்மான் இப்னு சஹர் அத்-தௌசி, அப்துல் ரஹ்மான் இப்னு சஹர் அத்-தௌசி என்று சொல்லக்கூடிய அவங்களோட பேர். சரி, இப்போ இதில் வந்து இந்த இப்போ நாங்கள் பார்ப்போம் இந்த ஹதீஸ் என்ன சொல்லுது. இந்த ஹதீஸில் வந்து ரமதான்ல நடக்கக்கூடிய மிக முக்கியமான மூன்று அம்சங்கள் இங்கே சொல்லப்படுது. ஒன்று, சுவர்க்கத்தின் வாயில்கள் திறக்கப்படும். அப்ப சுவர்க்கத்தின் வாயில்கள் திறக்கப்படும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏன் சொன்னாங்கன்னு கேட்டால், ஏனென்றால் அன்றைய அந்த மாதத்தில் அமல் செய்யக்கூடியவர்களை ஆசை ஊட்டுவதற்காக வேண்டி சுவர்க்கத்தின் வாயில் திறக்கப்பட்டிருக்குது, அதிகமாக அமல் செய்யுங்க சுவர்க்கத்துக்கு நுழைங்க, அதிகமாக அமல் செய்யுங்க சுவர்க்கத்துக்கு நுழைங்க. அப்ப அமல் செய்யக்கூடியவருக்கு இப்படியான வார்த்தைகளை சொல்லி ஆசை ஊட்டுகின்ற பொழுது அவர் என்ன செய்வார்? அதிகமாக தொழுவார், அதிகமாக சதக்கா செய்வார், அதிகமாக திக்ருகள் செய்வார், அதிகமாக குர்ஆன்கள் ஓதிக்கொள்வார். சரி, அது ஒன்று. ரெண்டாவது விஷயம், துகுலக்கு அபுஆபு நீரான், நரக வாயில்கள் மூடப்படும். ஏன் நரக வாயில்கள் மூடப்படும் என்றால் மூமின்கள் பாவம் செய்ய மாட்டாங்க. ரமதான் மாதத்துல மூமின்கள் என்ன செய்ய மாட்டாங்க? பாவம் செய்ய மாட்டாங்க. அப்ப அந்த பாவம் செய்ய மாட்டாங்கண்டா அப்ப மூமின்களுக்கு என்ன தேவைப்படாது?
நரகத்தின் வாயில்கள் தேவைப்பட மாட்டாது. நரகத்தின் வாயில்கள் மூடப்பட்டு விட்டது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்ப நீங்க என்ன செய்யுங்க? அப்ப பாவங்களை விட்டுவிட்டு நன்மைகளை அதிகமாக செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டு மூன்றாவது விஷயமா சொல்றாங்க, துசஃபது ஷயாத்தீன். என்னது? ஷைத்தான்கள் விலங்கிடப்படுவார்கள். அப்ப ஷைத்தான்கள் விலங்கிடப்படுவார்கள் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? ஷைத்தான்கள் உண்மையில் என்ன செய்யப்படுவாங்க? விலங்கிடப்படுவார்கள் என்பதும் ஒரு கருத்து இருக்குது. அதே நேரத்தில் அந்த ஷைத்தானுடைய சக்திகள் குறைக்கப்படும். அதே நேரத்தில் நோன்பு பிடிப்பதன் காரணமாக உடல் ரீதியாக மனிதனுக்கு என்ன ஏற்படும்? பலகீனம் ஏற்படும். அந்த நேரத்தில் அவன் என்ன செய்ய மாட்டான்? பாவத்தின் பக்கம் அவன் போக மாட்டான், திரும்ப மாட்டான் என்ற ஒரு கருத்தும் சொல்றான். அல்லாஹு ஆலம். அதே நேரத்தில் ஷைத்தான்கள் விலங்கிடப்படுவார்கள். அப்ப ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகின்ற பொழுது என்ன நடக்கும் என்று கேட்டால், ரமதான் மாதத்திற்கு முன்னால அந்த ஷைத்தான்கள் என்னென்ன வேலை செய்து கொண்டிருந்தார்களோ அந்த வேலைகளை ரமலான் மாதத்தில் செய்ய மாட்டார்கள். அப்ப வழிகெடுப்பது அல்லது என்ன செய்வது, கெட்ட வழிகளை அவர்களுக்கு நல்ல வழியாக காட்டி கொடுப்பது, ஆசை ஊட்டுவது, இவ்வாறான நிலைகளில் இவ்வாறான நிலைப்பாடுகளில் ஷைத்தான்கள் ரமலான் மாதத்தில் ஈடுபட மாட்டார்கள் என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். ஆகவே ரமலான் மாதத்தில் மூன்று மிக முக்கியமான அம்சங்கள் நடக்கிறது என்பதாக அந்த செய்தி சொல்லுது. ஒன்று என்னது? சுவர்க்கத்தின் வாயில்கள் திறக்கப்படும், நரகத்தின் வாயில்கள் மூடப்படும், ஷைத்தான்கள் விலங்கிடப்படுவார்கள். ரைட். இது எத்தனையாவது ஹதீஸ்? இது முதலாவது ஹதீஸ். சரி, அபூ ஹுரைரா பேர் என்னது? அப்துர் ரஹ்மான் இப்னு சஹர் அத்தௌசி, இப்னு சஹர் அத்தௌசி. சரி, ரெண்டாவது ஹதீஸ், அதை யார் அறிவிக்கிறாங்க? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே அறிவிக்கிறார்கள். இந்த செய்தியில இதா கான அவ்வளு லைலத்தின், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ரமலானுடைய மாதத்தின் முதல் இரவு வந்து விட்டால். இப்ப இந்த ஹதீஸ்கள் எந்த தலைப்பு கீழே வருது? ரமலான் மாதத்தின் சிறப்பு. புரிஞ்சா? நல்லா விளங்கிக்கோங்க. இப்ப ரமலான் மாதத்தின் சிறப்பு தான் அந்த ஹதீஸ்ல மூன்று சொல்லப்பட்டுச்சு. இப்ப இது அடுத்த சிறப்பு. இதா கான அவ்வளு லைலத்தின் மின் ஷஹரி ரமதான், ரமதானுடைய மாதத்தில் முதலாவது இரவு, அப்படின்னா சூரியன் மறையிறத்தோடே சுஃபிதத்தி ஷயாத்தி, ஷைத்தான்கள் என்ன செய்யப்படுவார்கள்? விலங்கிடப்படுவார்கள். வ மரதத்துல் ஜின், மரதத்துல் ஜின்டா கெட்ட ஜின்கள், மோசமான ஜின்கள் என்ன செய்வார்கள்? அவர்களும் விலங்கிடப்படுவார்கள். வகுல்லிகத் அபுவாபுன் நார், நரகத்தின் வாயில்கள் மூடப்படும். ஃபலம் யுஃப்தஹ் மின்ஹா பாபுன், எந்த ஒரு கதவும் திறக்கப்பட மாட்டாது. அப்ப ரமதான் மாதத்துல நரக வாயில்கள் மூடப்படும். அந்த ரமதான் மாதத்தில் என்ன செய்யப்பட மாட்டாது? எந்த வாயிலும் திறக்கப்பட மாட்டாது. வஃபுத்திஹத் அபுவாபுல் ஜன்னா, சுவர்க்கத்தின் வாயில்கள் திறக்கப்படும். ஃபலம் யுகுலக் மின்ஹா பாபுன், அதிலிருந்து எந்த வாயிலும் திறக்கப்பட மாட்டாது, மூடப்பட மாட்டாது, மூடப்பட மாட்டாது. அப்ப சுவர்க்கத்தின் வாயில்கள் திறக்கப்படும் இல்லையா? அதுல எந்த ஒரு வாயிலும் என்ன செய்யப்பட மாட்டாது, மூடப்பட மாட்டாது. வயுனாதி முனாதின், ஒரு அழைப்பாளி அழைப்பார். குள்ள லைலத்தின், ஒவ்வொரு இரவும் எப்படி அழைப்பாரு? யா பாகியல் ஹைர், நலவை தேடக்கூடியவரே, அக்பில், முன்வாருங்கள், இது உங்களுடைய மாதம், இது முன்வாருங்கள். வயா பாகிய ஷர், கெடுதியை தேடக்கூடியவரே, அக்சிர், நிறுத்திக்கொள் என்று ஒவ்வொரு இரவும் என்ன செய்வாரு? ஒரு அழைப்பாளி அழைத்து கொண்டே இருப்பார். வலில்லாஹி உத்தகா மினன்னார் வதாலிக்க குள்ள லைலா, ஒவ்வொரு இரவும் அந்த ரமதானுடைய ஒவ்வொரு இரவும் அல்லாஹு தாலா நரகத்திலிருந்து மூமின்களை விடுதலை செய்கிறான் என்ற செய்தியையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இந்த செய்தி வந்து அபூ ஹுரைரா அறிவிக்கிறாங்க. அப்ப நாங்கள் அந்த ராவியை பற்றிய செய்தி நான் பார்க்க தேவையில்லை. இதுல இந்த ஹதீஸ் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டால், ரமதான் மாதத்தில் அல்லாஹு தாலா எங்களுக்கு கிஃப்ட் தாரான். என்ன தாரான்? கிஃப்ட் தாரான். என்ன கிஃப்ட் தாரான்னு கேட்டால், முதலாவது ஷைத்தான்கள் விலங்கிடப்படுவாங்க. நாங்கள் அதை நாங்கள் பார்த்தோம் இல்லையா? ஷைத்தான்கள் என்ன செய்யப்படுவாங்க? விலங்கிடப்படுவாங்க. இதுல இன்னொன்று வந்திருக்குது, ஒரு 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 சொல், ஒரு வாசகம் வித்தியாசமா, மரதத்துல் ஜின். இப்ப மரதத்துல் ஜின் என்றா ஷைத்தான்களின் தலைவர்கள். அப்ப ஷைத்தான்களும் விலங்கிடப்படுவாங்க, அவங்களோட தலைவர்களும் விலங்கிடப்படுவாங்க. இந்த தலைவர்கள் தான் யாரு? கட்டளை கொடுக்கக்கூடிய தலைவர்கள். இவங்கள்ட்ட தான் கட்டளை வரும். அப்ப கட்டளை ஆளே இல்லை. அப்ப இவங்க தான் கெடுதிய மிக முக்கியமாக செய்ய வைக்கக்கூடியவங்க. அப்ப இவன் முக்கியமான ஆட்கள். அப்ப இவங்களையும் என்ன செஞ்சிடுவான் அல்லாஹ்? விலங்கில் இட்டு விடுவான். சரி, இரண்டாவது கிஃப்ட் என்ன, ஹதியா என்னன்னு கேட்டால், குல்லிகத் அபுவாபுன்னார், என்ன செய்யப்படும்? நரக வாயில்கள் மூடப்படும், அதில் எந்த வாயிலும் திறக்கப்பட மாட்டாது. அதே போன்று சுவர்க்கத்தின் வாயில்கள் திறக்கப்படும், அதில் எந்த ஒரு வாயிலும் மூடப்பட மாட்டாது. நீ பாருங்க, இந்த செய்தி முன்னால செல்லப்பட்ட அந்த அந்த பகுதியை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு செய்தியா தான் இருக்குது. நீ பாருங்க, முன்னால் என்ன சொல்லப்பட்டுச்சு?
ஷைத்தான்கள் விலங்கிடப்படுவார்கள். அப்ப விலங்கிடப்பட்ட அங்க என்ன நடக்காது? தவறுகள் நடக்காது. தவறுகள் நடக்குமா? தவறுகள் நடக்காது. அப்படியும் தவறு நடந்தா அது ஷயாத்தீனுல் இன்ஸ். என்னது அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல இல்லையா? மனித ஜின்களும் இருக்கு, அந்த மனித சைத்தான்களும் இருக்கிறாங்க. அதையும் தாண்டி ரமலான்ல ஒருத்தன் பாவம் செஞ்சுட்டு திரியிறான், அவன் யாரு? ஷயாத்தீனுல் இன்ஸ் இல்லையா? அப்ப சரி, அப்ப இதுல வந்து நீங்க பாத்தீங்கன்னா, அப்ப முன்னால வந்த பகுதி எப்படி சொல்லுது என்றால் ஷைத்தான்கள் விலங்கிடப்படுவாங்க, சரியா? ரெண்டாவது வரக்கூடிய செய்தி என்ன சொல்லுது? நரகத்தின் வாயில்கள் மூடப்படும், சுவர்க்கத்தின் வாயில்கள் திறக்கப்படும். அப்ப இந்த பகுதி வந்து முன்னால இருக்கக்கூடிய பகுதியை உறுதிப்படுத்தக்கூடியதா இருக்குது. எப்படி உறுதிப்படுத்தக்கூடியதா இருக்குது என்றால், ஷைத்தான்கள் விலங்கிடப்பட்டு விட்டால் பாவத்தின் வழிகள் எல்லாம் மூடப்பட்டுவிடும், நன்மையான வழிகள் திறக்கப்பட்டுவிடும். அப்ப நன்மையான வழிகளைத்தான் என்ன செய்வாங்க இவங்க தேடி செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதே நேரத்தில் மூன்றாவது ஹதியாவாக அல்லாஹ் தரக்கூடியது என்னன்னு கேட்டால், அல்லாஹ் என்ன சொல்றான்? அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க? ஒரு அழைப்பாளி ஒவ்வொரு இரவும் என்ன சொல்வாரு? யா பாகியல் ஹைர் அக்பில் வயா பாகிய ஷர் அக்சிர். அப்ப நீ நலவை தேடக்கூடியவன், நலவை தேடி தேடி நன்மையான காரியங்களை செய்யக்கூடியவனே, நீ என்ன செய், முன்வா. இது உன்னுடைய மாதம், உனக்குரிய மாதம், இதில் நீ நல்ல அமல்களை செய்து கொள் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிக்கொண்டே இருப்பார். அதே நேரத்தில் பாவிகளாக இருந்தால், பாவங்கள் செய்யக்கூடியவர்களாக இருந்தால் அந்த பாவத்தை விட்டு விட்டு விடுங்கள் என்று அவர் சொல்லிக்கொண்டே இருப்பார். சரி, நாலாவது கிஃப்ட் என்னன்னு கேட்டால், அல்லாஹு தாலா வலில்லாஹி உத்தகா மினன்னார். ஒவ்வொரு நாளும் நல்லா விளங்கிக்கோங்க, ரமதானுடைய மாதத்தில் இரவு நாளில் ஒவ்வொரு இரவிலும் அல்லாஹு தாலா நரகத்திலிருந்து மூமின்களை விடுதலை செய்கிறான். இது ஒரு பெரிய கிஃப்டா இல்லையா இது? அப்ப அப்படிப்பட்ட ஒரு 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 முக்கியமான மாதமாகவும் முக்கியமான இரவுகளாகவும் அந்த இரவு இருக்க போகிறது. அப்ப இதுல நீங்க பாருங்க, இதுல புத்தி உள்ள ஒவ்வொரு மனிதனும் இல்லையா, புத்தி உள்ள ஒவ்வொரு மனிதனும் சிந்தனை உள்ள ஒவ்வொரு மனிதனும் என்ன நினைச்சு கொள்வான்? நான் இந்த கூட்டத்தில் இருக்க வேண்டும். எந்த கூட்டத்தில்? யாரை அல்லாஹ் நரகத்திலிருந்து விடுதலை செய்கிறானோ அந்த கூட்டத்தில் நானும் ஒருவனாக இருக்க வேண்டும் என்ற ஆசையும் என்ற தேவையும் என்ற கவலையும் அவனுக்கு இருக்க வேண்டும். இப்படி ஒரு கவலையும் தேவையும் வந்துவிட்டால் அவன் என்ன செய்வான்? அவன் அந்த இரவுகளை அந்த பகல்களை நன்மையை கொண்டு அழகுபடுத்துவான். அப்ப இப்படி இந்த ஹதீஸ் இவ்வாறான 4 சிறப்புகளை சொல்லி முடிக்கிறது. அதே போன்று மூன்றாவது ஹதீஸ். சரி, மூணாவது ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க.
அத்தாக்கும் ஷஹ்ரு ரமதான், ரமதானுடைய மாதம் உங்களுக்கு வந்துவிட்டது. ஷஹ்ருன் முபாரக், இது என்னது? அருள் நிறைந்த மாதம். ஃபரதல்லாஹு அலைக்கும் சியாமஹு, அதில் நோன்பு பிடிப்பதை அல்லாஹு தாலா உங்களுக்கு ஃபர்தாக்கி இருக்கிறார். துஃப்தஹு ஃபீஹி அபுவாபுல் ஜன்னா, சுவர்க்கத்தின் வாயில்கள் அதில் துறக்கப்படும். வ துகுலகு ஃபீஹி அபுவாபுல் ஜஹீம், நரகத்தின் வாயில்கள் அதில் மூடப்படும். வ துகல்லு ஃபீஹி மரதத்து ஷயாத்தீன், ஷைத்தான்களில் யாரு கட்டுக்கடங்காதவர்கள் என்ன செய்வார்கள்? விலங்கிடப்படுவார்கள். வ ஃபீஹி லைலத்துன் ஹிய ஹைருன் மின் அல்ஃபி ஷஹர், 1000 மாதங்களை விட சிறந்த ஒரு இரவு அதில் இருக்கிறது. மன் ஹுரிம ஹைரஹா, அதன் நலவு யாருக்கு கிடைக்கவில்லையோ ஃபக்கது ஹுரிம, அவருக்கு எந்த நலவும் கிடைக்காது. இந்த செய்தி வந்து சஹீஹுல் ஜாமியில ஷேக் அல்பானி பதிவு செய்கிறார். சரி, இதில் இந்த ஹதீஸ் எங்களுக்கு என்ன சொல்லுதுன்னு கேட்டால், முதலாவது விஷயம், அல்லாஹு தாலா இந்த அடியார்களுக்கு செய்த மிகப்பெரிய அருள்கள் ஒன்று என்ன தெரியுமா? நன்மைகள் செய்வதற்கென சில காலத்தை எங்களுக்கு தந்திருக்கிறான். அந்த காலங்களில் செய்கின்ற அமல்கள் சிறிய அமல்களாக இருந்தாலும் அதுக்கு கிடைக்கக்கூடிய கூலி என்னது? பெரிய கூலி, பல மடங்குகளாக அல்லாஹு தாலா தருகிறான். அப்படிப்பட்ட ஒன்றுதான் இந்த ரமதானுடைய மாதம் இல்லையா? ரமதானுடைய மாதம். இந்த ரமதானுடைய மாதத்தில் என்ன இருக்குது? லைலத்துல் கதிர் என்ற ஒரு இரவு இருக்குது. லைலத்துல் கதிருடைய இரவு இருக்குது. அந்த லைலத்துல் கதிருடைய இரவு ஹைருன் மின் அல்ஃபி ஷஹர், 1000 மாதங்களை விட சிறந்தது. அப்போ 1000 மாதங்கள் எத்தனை வருஷம்? கிட்டத்தட்ட 83 வருஷம். அப்போ 83 வருடங்கள் வார நேரத்தில் ஒரு சாதாரணமாக ஒரு மனிதனுடைய வாழ்நாள் வந்து 60க்கும் 70க்கும் இடைப்பட்டது தான். அதுக்கு முந்தி போறவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க? 60ம் 70ம் 70ஐயும் தாண்டி வாழக்கூடியவங்கன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேர் தான் இருக்கிறாங்க. அப்போ 83 வருடங்கள் அமல் செய்வதற்கு சமனான ஒரு இரவு எங்களுக்கு கிடைக்குது என்றால் அந்த இரவை நாங்கள் தப்ப விடலாமா? அந்த இரவை நாங்கள், அந்த இரவுல நாங்கள் நன்மையை கொண்டு அழகுபடுத்தாமல் நாங்கள் நினைத்த மாதிரி அதில் நடந்து கொள்ள முடியுமா? முடியாது. இப்படி ஒரு இரவு எங்களுடைய வாழ்க்கையில தவறி போகுதுன்றா எங்களை விட அபாக்கியசாலிகள் யாராவது இருக்க முடியுமா? இருக்கவே முடியாது. அதைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இது மன் ஹுரிம ஹைரஹா, அதனுடைய நலவு யாருக்கு கிடைக்கவில்லையோ அப்படின்னா அதில் வணக்க வழிபாடுகளை கொண்டு அவர் அழகுபடுத்தவில்லை, களியாட்டங்களை கொண்டு அதை உயிர்ப்பித்தார்.
நன்மைகள் செய்யவில்லை, அந்த இரவை பொறுப்பெடுக்கவில்லை, எல்லா சந்தர்ப்பங்களும் கூடி வந்துச்சு, அமல் செய்வதற்கு எந்த தடையும் இருக்கவில்லை, ஆனாலும் கூட அவர் அந்த நாளை சரியாக பயன்படுத்தவில்லை என்றால் இவரை விட அபாக்கியசாலி ஒருவர் இருக்க முடியாது. அப்ப இந்த செய்தி இந்த ரெண்டு விஷயங்களை வலியுறுத்துகிறது. அதுக்கு முன்னால் நாங்கள் அந்த சொர்க்கத்தின் வாயில்கள், அதே போன்று நரகத்தின் வாயில்கள், அது சம்பந்தமான செய்திகளை நாங்கள் ஏற்கனவே அந்த ஹதீஸ்களை நாங்கள் அதனுடைய விளக்கத்தை பார்த்துட்டோம். இப்போ நாங்கள் நான்காவது ஹதீஸை இன்ஷா அல்லாஹ் நாங்கள் அடுத்த வகுப்பினூடாக நாங்கள் பார்ப்போம். வாஹிர் Dawa அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.